எடப்பாடியின் வீட்டில் குவிந்த மூத்த நிர்வாகிகள் அதிர்ச்சியில் ஓபிஎஸ் தரப்பினர். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி விட்டுருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதாவது ஒரு காலத்திலே மிகப்பெரிய ஒரு இயக்கமாக இருந்தது. இன்றும் அதைவிட மிகப்பெரிய ஒரு இயக்கமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஜெயலலிதா அம்மையார் இருக்கக்கூடிய காலத்திலே ஒன்றரை கோடி தொண்டர்கள் அதிமுக இருந்தாங்க. தற்போது ரெண்டு கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் இருந்திருக்கிறாங்க, இருந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமியின் வீட்டின் முன்பு நேற்று மூத்த நிர்வாகிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு ஆலோசனை என்பது போட்டிருக்காங்க. அந்த ஆலோசனையிலே ஓபிஎஸ் தரப்பில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகளும் முக்கியமான நிர்வாகிகளும் வந்து கலந்துகிட்டாங்க அப்படிங்கிற செய்திகள் வெளியாகி ஓபிஎஸ் தரப்பினர் மத்தியிலே ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஓபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் எப்படியாவது அதிமுகவிலே இணைந்து கொள்ள முடியாதா, நாம் அதிமுகவில் இணைந்து கொண்டால் போதும், எனக்கு பதவிகள் எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொன்னாலுமே அதிமுகவில் இணைந்தால்தான் அவருடைய வாழ்க்கைக்கு அடுத்த ஒரு அர்த்தமாக இருக்கும். தற்போது எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் அனாதையாகத்தான் நின்று கொண்டிருக்கிறார் நமது ஓபிஎஸ் அவர்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இனிமேல் நம்மளுக்கு வேற எதுவும் அதாவது அதிமுகவில் இணைவதற்கு வாய்ப்புகள் கிடைக்காதா அப்படின்னு சொல்லித்தான் பாஜகவுடன் கூட்டணி வைத்தார். பாஜகவும் தற்போது கலட்டி விடக்கூடிய ஒரு சூழலில் தான் ஓபிஎஸ் இருந்து கொண்டிருக்கிறார். இனிமேல் ஓபிஎஸ்ஐ நம்பினால் எந்த புரோஜனமும் கிடையாது. ஓபிஎஸ்ஐ நம்பினால் இனிமேல் நாமும் நடுத்தெருவிற்குத்தான் வந்து நிற்க வேண்டிய ஒரு சூழல் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அப்படிங்கிறதுக்காண்டி ஓபிஎஸ் அணியில் இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகளும் மூத்த நிர்வாகிகளும் நேற்று எடப்பாடி பழனிசாமி வீட்டிலே ஆலோசனை என்பது நடத்தி இருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. அதற்கு தலைவராக செங்கோட்டையனின் மூலமாகத்தான் அந்த ஆலோசனையும் நடத்தப்பட்டிருப்பதாகவும், அதே போல அதிமுக பாஜக கூட்டணி உருவானதால் அதிமுகவில் சிலர் மனக்கசப்பிலே இருக்கிறார்கள், அவர்களுக்கெல்லாம் விருந்து வைக்கக்கூடிய வேளையில் எடப்பாடி பழனிசாமி இறங்கி இருப்பதாகவும் தற்போது தகவல்கள் வெளியாகி இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். எது எப்படி இருந்தாலும் அதிமுகவிற்கு நாளுக்கு நாள் பலம் என்பது அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு கட்சியாக அதிமுக இருக்க போகிறது. இதற்கு முன்பாக நடந்த தோல்விகளை பூரா மறைப்பதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாகத்தான் அதிமுகவிற்கு இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.